மண்ணிலே விழுகின்ற விதை, அந்த விதை விழுந்த மண்ணின் தன்மைக்கேற்ற வளர்ச்சி பெறும். முளைக்கின்ற பொழுதே தெரியும் அந்த மண் சத்துள்ளதாக உள்ளதா, ஃபெர்டிலிட்டியா என்பதை அந்த விதை முளைப்பிலேயே வீரியமாக எழும்புவதிலே இருந்து நாம் உணர்வோம். அதுபோலத்தான் ஒரு பிள்ளைகளினுடைய வளர்ச்சி நாம் விதைக்கின்ற கருத்துக்களின் அடிப்படையிலே தான் இருக்கும். பிறக்கின்ற குழந்தைக்கு நாம் என்ன சொல்லுகிறோம் என்பதை அது உற்று நோக்கும். அந்த உற்று நோக்கும் குணத்திலே நாம் அங்கேதான் அந்த ஊக்கம், அறிவு என்பதை கொழுந்துவை ஏற்றி வைக்க வேண்டும். இதற்குத்தான் தொட்டில் பழக்கம் சுடுகாடு மட்டும் என்றார்களோ? சிந்திப்போமா? எல்லாம் இன்பமயம், எப்பொழுதும் இன்பமயம்.